ஒருநாள் ஒரு பக்தர் முருகப்பெருமானுக்கு ஆயிரத்து எட்டு தாமரை மலர்கள் அர்ப்பணிக்க விரும்பினார். அவர் அவற்றை ஒன்றாக சேகரித்து பக்தி முழுமையுடன் பூஜையைத் தொடங்கினார். ஆனால் மலர்களை எண்ணியபோது ஒரு தாமரை மலர் குறைவாக இருப்பதை உணர்ந்தார். அவரது பக்தி தடுமாறாமல் இருப்பதற்காக தனது கண்களை சொரூபமாகக் கருதி தனது ஒரு கண்ணை தாமரை மலராக அர்ப்பணிக்கத் தயாராகினார். அந்த நேரத்தில் முருகப்பெருமான் பக்தியின் அகநாளத்தை உணர்ந்து அவருக்கு நேரில் தோன்றி அவரது தியாகத்தால் மகிழ்ந்து பக்தருக்கு தெய்வீகக் காட்சி வழங்கினார். பக்தியின் உண்மை அர்த்தம் செலுத்தும் பொருள் அல்லது பொருளின் அளவல்ல, அது உள்ளத்திலிருந்து வரும் பாசமோடு நிறைந்த உண்மை பக்தியே என்பதை இந்தக் கதை எடுத்துக் காட்டுகிறது. தாமரை மலர் தூய்மை, ஞானம் மற்றும் தெய்வீக ஒளியை குறிக்கிறது. எனவே முருக பக்தர்கள் அதை சிறப்பு பூஜைகளில் வழங்குகிறார்கள்.
இங்கு தீயோரை கழுவேற்று என் வேலையா வந்து.